அது ஏன்டா ஒரு ஊர்கா லெவலில் வைக்கிற, டேய் நல்லா வைடா. மூணு வகையான கல்லும் மிக்ஸ் ஆகி வச்சிருப்போம், அதுவே பேரழகு. அவர் என்ன கேட்குறாரு, அதுக்கு மேல நீ ஏன்டா வந்து சிமெண்ட்டை பூசுற? எல்லாமே பொய்ட்டுக்கான விஷயம்தான் விவசாயம். எங்க பார்த்தாலும் நல்ல முழு கதிர் வந்துட்டுக்குது அப்படின்னா ஒரு ஒன்றரை மாசத்துல பழுத்துரும் நெல். அடுத்தெல்லாம் சாப்பாட்டுக்கு வச்சுக்க போகிறோம். இதில் மேக்சிமம் நம்ம நிலத்துல விளைஞ்சது கத்திரிக்காய், மாங்காய்,
டேஸ்ட் டிஃபரன்ஸ் நல்லா தெரியுது.
ம் மாடும் எங்கள் நாயும் அமைதியாக நிற்கிது. எங்கள் அம்மா டக்குன்னு டார்ச் அடிக்கிறாங்க வயலில். பார்த்தா உள்ள நாலு பேர் வச்சு நெ நெல்லை நும்ட்டின்னுக்கிறாங்க. நும்ட்டின்னுறாங்கன்னா திருடுறாங்க. முதல் அஞ்சு அடிக்குதுல்ல, அது வந்து ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க வரோம் சார் ரொம்ப அழகாக சார் இந்த லைட் க்ரீன். ஒன்றுமே இல்லை, மாட்டு சாணி. இப்போ நம்ம கதை சொல்கிறோம், நீங்கள் வந்து திடீர்னு சார் என்ன சார் நீங்கள் கதை சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஜானகிராமன் இந்த கதை சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் இரிட்டேட் ஆகிடுவேன். தம்பி நீங்கள் வந்து சாப்பிடுங்கப்பா, அப்புறம் ஷூட்லாம் பண்ணிக்கலாம். ஆ ஃப்ரீயாக தாங்கிறேன். இப்போ விகடனில் விகடனில் வந்து ஷூட் பண்ணுகிறாங்க.
பத்தாயம் இந்த பேரை கேட்டவுடனே, இந்த பேரை படிச்சோடனே பல பேர் டக்குன்னு அவரோட பேரை சொல்லிடுவாங்க. ஆமா, எழுத்தாளர், கதை சொல்லி, நடிகர், பன்முக திறமை கொண்டவர் bava chelladurai அவர் கூட தான் வந்து பேச போறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சிபி, வாங்க, எப்படி இருக்கீங்க?
நன்றி சார், ரொம்ப நன்றி உங்க நேரம் கொடுத்ததுக்கு. பத்தாயம் இது ரெண்டாவது முறை நான் வந்து தங்குறேன்.
ஓ
முதல் முறை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தங்கியிருந்தேன்.
ஞாபகம்
பத்தாயம்னாலே டக்குன்னு உங்க பேர் எல்லாருமே சொல்லிடுவாங்க. பேர் காரணம் என்ன சார் பத்தாயம்?
ஒன்றும் இல்லை, தானிய வைப்பறை, அதுக்கு பேர் தான்.
ம்.
சங்க இலக்கியத்தில் இந்த பேர் இருக்குது. அதை ஒரு ஒரு பிராந்தியத்திலே ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் பத்தாயம் சொல்ல மாட்டாங்க, உரை அப்படின்வாங்க. உரையில் போட்டு வைக்கிறது நெல் அப்படின்வாங்க. சிலர் வந்து குதிர் அப்படின்வாங்க. அந்த பக்கம்லாம் தென் மாவட்டங்களில் குதிர்க்குள்ள என்ன அப்படின்வாங்க. அந்த பத்தாயம்ன்றது லிட்ரலாக ஒரு நல்ல நேம். இதுலேருந்து சங்க இலக்கியத்தில் இருக்குது. மலையாளத்தில் பத்தாயம், பத்தாய பொறை அப்படின்வாங்க.
ம்.
மலையாளத்துல வந்து அந்த இதெல்லாம் போட்டு வைக்கிற, அதனால் அது பத்தாயம்னு வச்சுக்கிறோம்.
சிறப்புங்க சார். எப்படி இந்த ஐடியா வந்துச்சு ஆக்சுவலி இந்த மாதிரி பத்தாயிரம் மாதிரி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு?
இல்லை உண்மையிலே இதை உருவாக்கலை, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
<laughs>
இது ஆக்சுவலாக அப்பா அம்மா வாங்கின நிலம்.
ஆ.
அந்த நிலத்தை வந்து கொஞ்சம் வேஸ்டான இடம்லாம் இருக்கும்.
ம்.
எப்படின்னா எல்லா நிலத்துலையும் இருக்கும், விவசாய நிலத்துல.
ம்.
எங்கள் பக்கத்தில் உண்டு, மற்ற இடங்கள்ல என்ன. இப்போ இது ரெண்டரை ஏக்கர் நிலம். இதில் கிணத்து மோடுன்னு ஒன்று இருக்கும். அது என்ன, கிணறு வெட்டியிருப்போம்ல, அந்த முரம்பெல்லாம் கொட்டி வைப்போம், அந்த மண்ணெல்லாம். அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துன்னு போக முடியாது. அதெல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல கொட்டி வைப்போம். எனக்கு என்ன தோணுச்சு, நான் வளர வளர இது இவ்வளோ பெரிய இடம் இதுக்காக வேஸ்ட் ஆகுதுன்னு அந்த முரம்பெல்லாம் நிரவணும். எங்கள் அப்பா அம்மா காலத்தில் அதை நிரவ முடியல, ஏன்னா அப்போ ஜேசிபி இல்லை.
ஓகே.
அப்புறம் என் காலத்தில் அதை நிரவன உடனே ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடச்சிச்சு.
ம். ம்.
அந்த ஸ்பேஸில் நண்பர்கள் வந்தால் எப்பயும் தங்கிறதுக்காக ஒரு சின்ன ஹட்டு போட்டோம். சும்மா கூரை போட்டு மூங்கில்ல ஒரு ஹட்டு போட்டோம். அப்படி தான் அதை முத முத உருவாக்கணும்.
ம்.
அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது டெவலப் ஆச்சு. அப்புறம் விவசாயம் செய்கிற நிலத்துலேருந்து ஒரே ஒரு சென்ட்டை கூட நாங்கள் வீணடிக்கவே இல்லை.
ம்.
விவசாயம் செய்யாத வேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள், அதுக்கு பேர் இந்த மாதிரி கிணத்து மூடுன்னுவோம், கல்லாங்குத்துன்னுவோம்.
ம்.
இந்த கல்லாங்குத்து, கிணத்து மூடு அப்படின்ற பகுதிகளை ஃபுல்லாகவே இந்த மாதிரி நண்பர்கள் வந்தால் தங்கிறதுக்கு அப்படி பண்ணோம். இப்போ அதை கொஞ்சம் கமர்ஷியலாகவும் யாராவது ரெண்ட்டு கொடுத்து தங்கிறதுனால தங்கலாம் அப்படியும் வச்சுருக்கிறோம்.
ஓகே. ஓகே.
ஆனால் இது வந்து எந்த வகையிலும் முழு கமர்ஷியலாக ஆயிடாமல் பார்த்துக்கிறோம்.
ம்.
அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம்.
உள்ளுக்குள்ள வரப்பவே இந்த ஒரு ஆர்ச் வித்தியாசமா இருக்கு சார் ஊர்ல.
சிபி, என்னன்னா நான் சொ நான் சொல்கிற நம்புங்க, இது எதுவுமே திட்டமிட்டு செஞ்சதில்லை.
ம். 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 ம்.
இப்படி ஒரு ஆர்ச் போடணும் அப்படின்னு போடல. என்னன்னா இந்த கருங்கல்லாம் எடுத்து கொஞ்சம் கட்டடங்கள்லாம் அதில் மீந்த கல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதுக்கு ரெண்டு பில்லர் போட்டோம்.
ம்.
அதே மாதிரி இந்த பழைய ஓடுக்குதுல்ல, இதெல்லாம் கிராமங்களில் எல்லாமே இந்த ஓட்டு வீட்டை இடிச்சிட்டு இப்போ மாடி வீடு கட்டுறாங்களே, அதனால் டோட்டலாக ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இடம் காலியானா போதும், அல்லது அதிகபட்சம் ஒரு ரூபா வாங்குவாங்க. அப்படி வாங்கின ஓடு தான் இதெல்லாம்.
ஓ,
அப்புறம் இதுக்கு ஆர்கிடெக்டு, இன்ஜினியர்ஸ் அப்படிலாம் யாருமே கிடையாது. சும்மா அப்பப்போ நாங்களே உருவாக்குனது தான் இது முழுக்க முழுக்க. அதில் ஆமாம், நானு சைலஜா ரெண்டு பேரும் தான் அதை அப்பப்போ பண்ணிக்குவோம்.
நீங்களே தான் ஃபுல்லா ஆர்கிடெக்ட், இன்ஜினியர். ஓகே. சொல்வழி பயணத்தில் எழுதியிருப்பீங்க, நான் வந்து இவ்வளோ வருஷமா வந்து அறுவடை பண்ணி லாபமே பார்த்தது கிடையாது, ஜெய்ங்கிற இளைஞர் வந்து பண்ணி கொடுத்து என்ன நீங்க பண்றீங்கன்னா சண்டைலாம் போட்டு போனதை வந்து அதுல எழுதியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் என்ன சார் போட்டிருக்கீங்க நீங்க?
இந்த தடவை ஜெய் மாதிரி இன்னொரு தம்பி வந்தாப்புல.
<laughs>
அவனை நான் ஜெய் வந்து அவனே வந்தான், இவர் வந்து நானே கூப்பிட்டேன். இவர் பேர் மாமல்லன்.
ம்.
இந்த பக்கத்தில் வீரபாண்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கிறாப்புல. அவர் வந்து விவசாயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு, லாபகரமாக பண்ணுறாரு, ஆனால் இயற்கை வேளாண்மை தான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு நான் கூப்பிட்டுருந்தேன்.
ம்.
அவர் வந்து இந்த தடவை எனக்கு நீங்களே பண்ணி கொடுங்கன்னு. அவர் வந்து மகேந்திரா அப்படின்னு ஒரு நெல் போட்டுக்கிறார், புது வகை நெல் இது.
ஓ, மகேந்திரா. ம்.
ஆமாம், ஆனால் பொன்னி மாதிரியே இருக்குன்றார், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்றார்.
ம்.
பெரும்பாலும் கிராமத்தில் வந்து நெல் வயல்லேருந்து விளையிற நெல்லை சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்றதே ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது, பட்னி இருக்க முடியாது.
ம், ம்.
அதனால் வயல்லேருந்து அது வந்துடும். எனக்கு அந்த திருப்தி இருக்குது. இப்போ நான் பத்து நாள் ஆச்சு வெளியே போய், இன்றைக்கி தான் வந்தேன்.
ம்.
நான் போகும்போது ஒரே ஒரு கதிர் கூட இல்லை.
ம்.
குப்பை கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை கதிர்ன்றது என்னன்னா, ஒரே ஒரு கதிரில் ரெண்டு கதிர் வந்திருக்கும். அப்படின்னா கதிர் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த முன்னாடியே அப்படி வரும். எல்லாமே பொய்ட்டுக்கான விஷயம்தான் விவசாயம். அது மாதிரி நான் ஊருக்கு போய் இந்த பத்து நாளில் வந்தோடனே பார்த்தா எங்கே பார்த்தாலும் நல்ல முழு கதிர் வந்துட்டுக்குது. அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதத்துல பழுத்துரும் நெல். அறுத்தெல்லாம் சாப்பாட்டுக்கு வச்சுக்க போகிறோம்.
ஓகே. வேற என்னென்ன சார் போயிட்டு இருக்கீங்க இங்க?
இதில் மூணு பயிர் தான் வைக்க முடியும். ஒன்று வந்து நெல், அது வந்து இந்த மழை காலத்தில்.
ம். ம்.
இன்னொன்று வந்து மல்லாட்டை, அதான் நம்ம வேர்க்கடலை.
ம்.
நான் சொல்லவே மாட்டேன், எனக்கு வாயே வர மல்லாட்டை தான் சொல்லுவேன். அது வந்து ரெண்டாவது பயிர்.
ம்.
மூணாவது பயிர் வந்து காய்கறிகள் வைக்கலாம், உளுந்து போடலாம், அது மாதிரி போடலாம். நான் மூணு பயிருமே பண்ணுவேன்.
Okay, okay. பத்து நாள் வெளியூர்ல இருந்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
ம்
ஒரு டைம் நீங்க எழுதிருக்கீங்களா சொல்லியிருக்கீங்களான்னு தெரியல. சென்னை வந்துகிட்டு இருந்தீங்க, செங்கல்பட்டு வரைக்கும். சென்னையோட இரைச்சல், அதோடைய பொல்யூஷன் தாங்காம திரும்பி யூட்டன் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு.
ஆமாம், நான் அது மாதிரி ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை அப்படி வந்துக்கிறேன். என்னவோ இந்த பக்கம்லாம் போனால் இருக்க முடியுது.
ம்.
கோயம்புத்தூர், இப்போ மதுரை, இந்த கொடைக்கானல், இந்த பக்கம்லாம் போனேன், குற்றாலம் வரலாம் போனேன். அங்கெல்லாம் பாருங்க, இந்த பக்கம் செங்கல்பட்டு சென்னைக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ந நமக்கும் அந்த அந்த லேண்ட்ஸ்கேப்பே நம்ம மனசுக்கு ஒத்து வரல.
ம்.
அதனால் ஒரு முறை அப்படி வந்திருக்கேன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நான் அப்படி வந்திருக்கேன். ஒரு தடவை Tiruvannamalai வர முடியாமல் பத்திரிகையாளர் ஞானி இருந்தார்ல, அவர் செங்கல்பட்டோட யூட்டர்ன் போட்டு அப்படியே அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறார்.
ம்.
ஆனால் ரெண்டு நடக்கும். அது வந்து ஒரு ஒருத்தர் வாழற இடத்த பொறுத்து தான். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிக்குது.
ம்.
இங்கேருந்து பார்த்தா மலை தெரியும், இங்கேருந்து நின்று பார்த்தா தீபம் தெரியும்.
ம். ம்.
இந்த லேண்ட்ஸ்கேப் வந்து நான் குழந்தையிலேருந்தே பிறந்து வளர்ந்த லேண்ட்ஸ்கேப்.
ம்.
இது இது இப்போ இந்த வயலில் இப்போ தண்ணி இல்லை, இப்போ தண்ணி விட்றோம்.
ம்.
எப்பயுமே தண்ணி இருக்கும் மழை காலத்தில்.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து நெல் கூடயே, இது புது தகவல் இல்லை நான் சொல்கிறது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அது எப்பயும் உண்டு. இது கூட சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை விட்டுருவாங்க. இந்த மூணு மாதத்தில் அது எல்லாமே முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு வளர்ந்துடும். விரால் குஞ்சுலாம் விட்டுருவாங்க. அப்போது நெல் அறுக்கிறதுக்கு முன்னாடி நீர் விடுறதுன்னு சொல்லுவாங்க. நீர் விடுறதுன்னா நீரை விட்டுறது, இனிமேல் தண்ணி இறைக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனை பிடிச்சிடுவாங்க.
ம்.
அப்போ ரெண்டு அறுவடை கிடைக்கும். ஒன்று மீன் அறுவடை, அப்புறம் பயிர் அறுவடை.
ம். ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு மீன் அறுவடை பயிர் அறுவடைலாம் பண்ணி நாங்கள் லாபம் சம்பாரிச்சதால எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறோம்.
<laughs>
எல்லோரும் வந்தால் மீன் குழம்பு வச்சு கொடுத்துக்கிறோம்.
இந்த இல்லை இப்போ முடியாது.
இப்போ மீன் விட்டுருக்கீங்களா? இப்போ மீன்
என்னன்னா பயமாக இருக்குது. ஏன்னா எல்லா எங்கள் நிலத்துல கெமிக்கல் இல்லை, நாங்கள் வந்து இயற்கை விவசாயம். ஆனால் இப்போ சுற்றி இருக்கிற நிலங்களில் கெமிக்கல் தான் போடுறாங்க. அதில் இதில் மீன் விட்டா செத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் விட்டு பார்க்கல, ஆனால் விட்டு பார்க்கலாம் அடுத்த பயிருக்கு அப்படி விட்டு பார்க்கலாம்.
நீ சின்ன வயசுல இருக்கப்பெல்லாம் விட்டு பார்த்துருக்கீங்க?
ஆம், நானே பிடிச்சின்னு போய்க்கிறேன்.
ஓ.
அதே மாதிரி எங்கள் இங்கே இங்கே ஒரு கிணறு இருக்குது இல்லை, எங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லுவாங்க, வாத்தியார மூணு கிலோ விரால் பிடிச்சின்னு வா அப்படின்னுவாங்க.
ம்.
எங்கள் அப்பா ஒரு கொசுவலை எடுத்துன்னு என்னை கூட்டின்னு வருவார். நாங்கள் ரெண்டு பேரும் கிணத்துல குளிச்சுட்டு கரெக்டாக மூணு கிலோ அளவுக்கு விரால் பிடிச்சி எடுத்துன்னு போவோம்.
ம்.
ஒன்றரை கிலோ வறுக்கிறதுக்கு ஒன்றரை கிலோ குழம்புக்கு.
ம்.
அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் அதெல்லாம் ஒரு காலம் இனிமேல் வராது அப்படின்னு சொல்ல விரும்பலை நான்.
ம்.
வரும். நாம் அங்கேருந்து மைக்ரேட் ஆகிட்டு ஏதோ நினைவுகள் அந்த காலத்தை வச்சுன்னு காலம் தலைங்கிறன்னு தோணுது.
ம். ம். பத்தாயிரத்துக்குள்ள நுழைஞ்சோடனே சார், இது வந்து மாட்டு வண்டியா குதிரை வண்டியா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
ரெட்டை மாட்டை வண்டி.
ஆ.
அதாவது என்னன்னா, நம்மளுக்கு ஏதோ இந்த மாதிரியான வித்தியாசமான நம்ம இழந்து போன சில விஷயங்கள் மேலே ஆர்வங்குது அப்படின்றது வெளியில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியுது.
ம்.
அதனால் எனக்கு இதுவரையிலும் மூணு வண்டிங்க நண்பர்கள் வந்து பரிசளித்தாங்க.
ம்.
நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், டைரக்டர் பாலா இருக்கார்ல, அவர் வந்து பரதேசி படத்தில் யூஸ் பண்ண ரெண்டு மாட்டு வண்டியை எனக்கு கிஃப்ட் கொடுத்தார்.
ம்.
நான் அதில் ஒரு மாட்டு வண்டியை என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துட்டேன். ஒரு மாட்டு வண்டி வச்சுக்கிறேன், அது ஒரு ஒத்த மாட்டு வண்டி.
ம்.
அந்த கங்காணிங்கெல்லாம் அந்த வண்டியில் தான் போவாங்க. இந்த மாட்டு வண்டி வந்து திருப்பத்தூர்லேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு பாலாஜின்னு ஒருத்தர் ஒரு நைட் வந்து இங்கே இறக்கிட்டு போயிட்டார்.
ம்.
அடுத்த நாள் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்.
<laughs> உங்கள்ட்ட சொல்லாம இறங்கிட்டு போயிட்டாரா?
என்னென்னா நம்ம ஆமாம் நம்ம வந்து இப்படி அலையிறது தேடுறது அப்படின்றத விட நண்பர்கள் கொடுக்கறது தான் ரொம்ப அதிகம். அப்படி கொடுத்தது தான் இது ரெட்டை மாட்டு வண்டி.
நீங்க சின்ன வயசு பத்தி சொல்றப்ப உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுன்னு ஏதாவது இருக்கா? இதை மறக்கவே முடியல என்னால.
இல்லை, இந்த ஏரியா தான். இந்த ஏரியாவில் நிறைய விஷயங்களை நான் எழுதிட்டேன்.
ம்.
என்னென்னா, அது இந்த வயலில் இந்த இடத்துல நாளைக்கு அறுவடை.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து மீனாமா அப்படின்னு ஒரு எருமாடு வளர்த்தாங்க.
ம்.
ஜிம்மி அப்படின்னு ஒரு நாய் வளர்த்தாங்க. அங்கே வீடு, அந்த ரோட்டுக்கிட்ட வீடு. இந்த லேண்ட்ஸ்கேப் நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அது ரைஸ் மில்.
ம்.
ரைஸ் மில்லுக்கு எதிரில் எங்கள் வீடு.
ஓகே, அந்த எல்லோ கலர் பில்டிங்கு.
அந்த எல்லோ கலர் பில்டிங், ஆ அங்கே தான் எங்கள் வீடு.
ம். ஓகே.
இப்போ ஒரு நாள் நைட்டு, ஒரு மிட் நைட்டு, எங்கள் ஜிம்மி வந்து எங்கள் அம்மாவை எழுப்புது.
எங்கள் அம்மா எப்பயுமே அதுங்க ரெண்டு கூடயும் பேசுவாங்க, இந்த மீனாம்மா கூடயும். எங்கள் அப்பா ஊரில் இல்லை. எழுப்பி எங்கள் மீனாம்மா கூட வருது. எங்கள் அம்மா இருடா அப்படின்னு போய் டார்ச் எடுத்துக்கிறாங்க. டார்ச் எடுத்துனா அப்படியே வராங்க. இது ஃபுல்லாக முள்வேலி இருக்கும். இப்படி ஒரு ஆமாம் காடு தான்.
அப்போ இன்னும் காடால இருந்திருக்கும் அந்த பகுதி.
அதுக்குள்ளே அப்படியே நடந்து வர. நான் சின்ன பையன், ஏழாவதோ எட்டாவதோ படிக்கிறேன். என்னை கூட்டின்னு வராங்க. அந்த மூலையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம், நானும் எங்கள் அம்மாவும். மாடும் எங்கள் நாயும் அமைதியாக நிற்கிது. எங்கள் அம்மா டக்குன்னு டார்ச் அடிக்கிறாங்க. நான் வயலில் நாளை காலையில் அறுவடை பார்த்தா உள்ள நாலு பேர் வச்சு நெ நெல்லை நும்ட்டின்னுக்கிறாங்க. நும்ட்டின்னுக்கிறாங்கன்னா திருடுறாங்க. அதான் நீங்கள் காலையில் அறுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா வயல் அப்படியே இருக்கும், ஆனால் நெல் எதுவுமே இருக்காது.
ம்.
அவங்க வந்து ரெண்டு மூணு மூட்டை நெல்லை நும்ட்டி மூட்டையில் இருக்குது. எங்கள் அம்மா லைட் அடித்த உடனே அவங்க எல்லாரையும், அவங்க நாலு பேரையுமே எங்களுக்கு தெரியும், திருடர்கள்லாம் கிடையாது, அவங்க இந்த ஊருக்காரங்க தான்.
ம்.
எங்கள் அம்மா டார்ச் உடனே வாதேரம்மா மன்னிச்சிரு வாதேரம்மான்னு ஏஞ்சி ஓட போகிறாங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை லைட் ஆஃப் பண்ணுறாங்க. இல்லை பரவாயில்ல, வயிற்றுக்கு இல்லாத தானே திருட வந்துட்டீங்கப்பா, உங்களால் எவ்வளோ முடியுமோ எடுத்துன்னு போங்க, என்னை கொஞ்சம் விட்டு போங்கன்னு போயிட்டாங்க.
ம்.
கோவம் தான் அது. எங்கள் அம்மா ஒன்றும் அவ்வளோ பெருந்தன்மையான மனுஷி அப்படி சொல்ல வரல, ஒரு கோவத்தை திருட தானே வந்தடா, இயலாமை, கோவன்றதை விட இயலாமை.
ம்.
நீங்கள் அந்த நாலு பேரை எதிர்த்து நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் போய் எதாவது பண்ணீங்கன்னா கைகளை பச்சுன்னா அவன் போ நம்மளை எது வேணாலும் பண்ணுவான் இல்லையா அந்த சமயத்தில் அப்படின்னு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் காலைல வந்து பார்த்தா அவன் ஒரு ஒரு படி நெல்லை கூட எடுத்துன்னு போகல, அப்படியே இங்கேயே விட்டு போயிட்டான்.
ம். ம்.
இந்த மாதிரியான நினைவுகள் வந்து ஏராளமாக இதுக்குள்ளே இருக்குது எனக்கு. அப்புறம் இங்கே வந்து சின்ன பையங்க, நான் ஏழாவது படிக்கிறேன், அமைதியாக நிற்கிறேன் எங்கள் அம்மா கூட.
நீங்க அப்ப சண்டை போடணும்லாம் தோணலையா உங்களுக்கு? உங்க லேண்ட்ல?
அப்புறம் இங்கே இங்கே பக்கத்தில் ஒரு ட்ரைபு கிராமங்குது, ஒரு பழங்குடி கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இருளர்கள். அங்கே ராஜாம்பான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு, அருப்புக்காரன் பொண்ணு அப்படின்னு அதுக்கு பேர். அந்த பொண்ணு மேலே எனக்கு ஒரு பயங்கரமான காதலும் காமமும் இருந்துச்சு. அந்த நான் அதை பற்றிலாம் எழுதிக்கிறேன். எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நான் தங்கியிருந்தாலும் அந்த பொண்ணு வந்துச்சுன்னா அந்த ஸ்மெல்லை கண்டுபிடிச்சிடுவேன் நான் இப்பயும் அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ அந்த பொண்ணு, நாங்கள் வந்து இந்த ஐஸ் பைன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம். அப்போ அந்த பொண்ணு எந்த குட்டி சோறில் போய் மறையுதோ அதே குட்டி சோறில் நான் போய் மறைவேன். என்னென்னா ஒரு தொடுதல் கிடைக்கும். அந்த பொண்ணை நான் தொடலாம், கட்டி பிடிக்கலாம், அப்போல்லாம் எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காது. இப்போ அந்த நினைவுகளை வச்சு ஒரு படைப்பாளி அதிகபட்சமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஓணான் கொடி சுற்றிய ராஜாம்பாள் நினைவுகள் அப்படின்னு ஒரு கதை எழுதுகிறேன். அதான் அதிகபட்சம் அவனால் செய்ய முடிஞ்சுது.
இப்போ பா இப்போ அந்த பொண்ணு இருக்குது இங்கேயோ பார்ப்பேன். அதுக்கு ஒரு ஆறு ஏழு பசங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர குழந்தைங்க. அப்படியே வாழ்க்கையில் அடிப்பட்டு உதப்பட்டு குடிக்கலாம் ஆரம்பிச்சிச்சு அந்த பொண்ணு நடுவில்.
ஐயோ.
அப்படிலாம் அப்படியே செதஞ்சி போய் இப்படி அப்படியும் போவோம். சரி, இந்த பொண்ணையாடா ஒரு காலத்தில் நம்ம காமமும் காதலும் மேலிட பார்த்தோம் அப்படின்னு தோணும். இந்த மாதிரியான நினைவுகள் எல்லாம் இந்த நிலப்பரப்புக்கும் எனக்கும் இருக்கு.
சொல்றப்பவே எல்லாம் காட்சிகள்லாம் வந்து கண்ணு முன்னாடி வந்து ஓடுது. சரி, நிறைய ஓவியங்கள் பார்க்குற மாதிரி இருக்கு, காட்டுவாசி ஓவியங்கள் மாதிரி இருக்கு. அந்த பாறைகள் எல்லாம் முன்னோர்கள் அந்த மாதிரி வரைஞ்சி என்ன கான்செப்ட் சார் இது?
ஒரு கான்செப்ட் இல்லை. நான் வந்து இந்த இந்த மதில் சோத்து வந்து கருங்கல்லும் பூசப்படாத செங்கல்லும் வச்சு கட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மாதிரி வருவாங்களே, எல்லாருமே நண்பர்கள் டெவலப் பண்ணுறதா அதை. சார் இந்த செங்கல்லாம் ஒரு ஓவியங்கள் பண்ணிங்கன்னா இதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது, வார்லி ஓவியமோ அது மாதிரி ஏதோ சொல்கிறாங்க.
ம்.
அப்போ என்னுடைய ஒரு ரீடர் இருந்தார், பில்வம்னு, கும்பகோணம் ஓவியக் கல்லூரியில், இப்போ சென்னை ஓவியக் கல்லூரியில்.
ம்.
அவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் மூணு நாலு பசங்களை அனுப்பிச்சார்.
ம்.
அவங்க இங்கேயே ஒரு வாரம் தங்கி இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சி கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
அவ்வளோதான். நமக்கு வந்து அந்த படைப்பு அதோட முடிஞ்சிடுச்சு. ஆனால் அதனுடைய வீரியம் இருக்குல்ல, அதனுடைய அழகு இருக்குல்ல, அதனுடைய ஈஸ்தட்டிக் சென்ஸ் இருக்குல்ல, அது வர ஒவ்வொருவரையும் அட்ராக்ட் பண்ணிக்கினே இருக்கு.
ம். ம். ஒவ்வொரு ஓவியம் பல கதைகள் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு ஓவியமும் ஒரு ஒரு பையன் பண்ணது. அவனுங்க எல்லாருமே ரொம்ப டெப்த்தான பிள்ளைங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அவனுங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஓவியர்களாக இருப்பாங்க. அவங்க வரைஞ்சிருந்தாங்க இதெல்லாம்.
இதெல்லாம் நீங்க கான்செப்ட் நீங்க சொன்னீங்களா இல்ல அவங்களோட கிரியேட்டிவிட்டி அவங்களே?
இல்லை இல்லை, நான் இது பார்க்கவே இல்லை அவங்க வரைஞ்சிட்டு போகிறவங்க. ஏன்னா ஒரு படைப்பில் இன்னொரு படைப்பு, ஒரு படைப்பாளி வந்து இன்டர்ஃபே ஆகக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். இப்போ நம்ம கதை சொல்கிறோம், நீங்கள் வந்து திடீர்னு சார் என்ன சார் நீங்கள் கதை சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஜானகிராமன் வந்து இந்த கதை சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் இரிட்டேட் ஆகிடுவேன். அதே தான் ஓவியம் வந்து நம்மளுக்கு தெரியாது, அந்த பிள்ளைங்க பண்ணுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணிட்டோம் அப்படின்னு நான் விட்டுருவேன்.
இதே கருங்கல் செங்கல், அதே மாதிரி அந்த பில்டிங்கும் வந்து கருங்கல் செங்கல், இது வந்து என்ன கான்செப்ட் சார் இது?
ஆ ஒரு கான்செப்ட் இல்லை, இங்கே கிடச்சிச்சு எங்களுக்கு கருங்கல்.
கருங்கல்.
ஆமாம், இப்போ மகாத்மா காந்தி சொல்கிறாரு, எங்கே எந்த வீடு கட்டுறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவைப்படலையோ அதுதான் பெஸ்ட்டு வீடுன்னுவார். அந்த மாதிரி இந்த இதெல்லாம் இங்கே கிடைச்சதுனால இங்கே கருங்கல் கிடைக்காத இங்கே கேரளா மாதிரி வெட்டுக்கல் கிடச்சிருந்துச்சுன்னா வெட்டுக்கல் வச்சு கட்டியிருப்போம்.
இப்ப இங்க இருக்கிற கருங்கல் செங்கல் வச்சு கட்டணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா செங்கல் வந்து பெரும்பாலும் நீங்க பூசவே இல்லை, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
நிறைய காரணம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் லாரி பெக்கரை படிக்கணும். லாரி பெக்கர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட். அவர் வந்து கேரளாவில் தங்கி நிறைய வீடுகள்லாம் கட்டிக்கிறாரு. மகாத்மா காந்தி போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ் கிடைக்குது. அதுலேருந்து அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, செங்கல் இருக்குல்ல, செங்கல்லே உலகத்தில் ஒரு பேரழகுன்றார். ஏன்னா நீ செங்கல்ல வந்து சுடுறோம், நம்ம சூளையில் வச்சு சுடுறோம். சுடும்போது ஒரு கல் நல்லா வேகுது, ஒரு கல் மீடியமாக வேகுது, ஒரு கல் ரொம்ப லைட்டாக வேகுது. இப்போது நீங்கள் எல்லா சோத்துலையும் நீங்கள் பாருங்கள், எங்கே நம்ம தான் பார்க்க முடியாது, ஏன்னா பூசிடுறோம் நம்ம தான். நீங்கள் இந்த மூணு வகையான கல்லும் மிக்ஸ் ஆகி வச்சுருப்போம், அதுவே பேரழகு. அவர் என்ன கேட்குறாரு, அதுக்கு மேலே நீ ஏன்டா வந்து சிமெண்ட்டை பூசுற, அப்புறம் அதுக்கு மேலே பட்டி பார்க்குறான், அந்த பட்டி பார்த்து அதுக்கு மேலே ஒரு ப்ரைமர் அடிக்கிறான், ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பெயிண்ட் அடிக்கிறான். அப்போ செங்கல்னு ஒன்று போட்டு நீ அந்த பில்டிங் கட்டின அப்படின்றதே இல்லாத போயிடுச்சு. அவர் என்ன கேட்குற, அவர் என்ன சொல்கிறாருன்னா, செங்கல்லே ரொம்ப அழகு, நீ அதோடய விட்டுப்பாரு, அது ரொம்ப அழகு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது இருக்குல்ல, இது ஒன்றுமே இல்லை, நாங்கள் செங்கல் கட்டிட்டு ஒரு பட்டி தகடு வச்சு சுத்தமாக அதை சுரண்டி எடுத்து அழகாக அப்படியே விட்டோம்.
ம். ம்.
இது இது பேர் அழகா இல்லையா அப்போ?
சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
அதான் பார்த்தா
இது இது என்ன பண்ணோம், அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்க.
ம்.
இது என்ன பண்ணுன்னா, செங்கல்ல கட்டிட்டோம், அது மாதிரி பட்டிலாம் பார்க்கல, ஒரு மண்ணை கலந்து நல்லா செம்மண்ணை ஜலிச்சுட்டு டிடிஎல் ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது, அதை கூட கலந்து கொஞ்சம் மணலை ஜலிச்சு போட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு கலவை வரும்.
ம்.
அந்த கலவையை நல்லா பெயிண்ட்டுக்கு பதிலாக அதை அடிச்சிட்டோம், அது ஒரு அழகாக இருக்கும்.
ம்.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சோத்தையே பத்தடி சோத்தை ரெண்டாக பிரிச்சிருப்போம், அஞ்சு அஞ்சு அடியாக. அந்த முதல் அஞ்சு அடிக்குதுல்ல, அது வந்து ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க வரோம் சார் ரொம்ப அழகாக சார் இந்த லைட் க்ரீன். ஒன்றுமே இல்லை, மாட்டு சாணி, நான் ஒன்றுமே பண்ணல, அது மண் போட்டு பூசிட்டு மாட்டு சாணியை நல்லா கரைச்சி அது கூட கொஞ்சம் டிடிஎல் ஆயில் கலந்து அப்படியே பெண்ணாளுங்களை கூப்பிட்டு வீடு மொழுவாங்களே, தர தர மொழுவாங்களே, அதே மாதிரி இந்த சோத்தை மொழிகிடுங்கட்டோம்.
ம். ம்.
என்னன்னா அதில் கெமிக்கல் கிடையாது, பெயிண்ட் வாசனை வராது, ஒரு இயற்கையான வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ம். நிச்சயமா.
நான் சமீப காலத்தில் அப்பப்போ சில மைண்ட் செட்டு மாறல.
ம்.
இங்கேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டை வந்து என்னால் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது, என்னதான் நல்லா அழகாக இருந்தாலும். ஏன்னா அந்த வீட்டுக்கு நிறைய மெமரி உண்டு. த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாருமே அங்கே வந்துக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் அதை என்னால் மறக்க முடியாது. ஒரு சின்ன சந்தில் உங்கள் கார் கூட அந்த எங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்காது, கொஞ்சம் தூரத்துலேயே நிறுத்திடணும். அதனால் நைட்டு எவ்வளோ நேரமானாலும் எங்கள் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு தோணும் எனக்கு. போய் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் தூங்கிடுவேன். காலையில் புறப்பட்டு இங்கே வந்துடுவேன்.
காலை எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலைல காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துச்சுவேன்.
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? காலை வச்சிருவீங்க.
ஆமாம், முதல்லலாம் அஞ்சு மணிக்கு எழுந்தேன். அது அப்படியே தப்பி தப்பி இப்போ பார்த்தா ஏழு மணி ஆயிடுச்சு. நடுவில் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதாச்சு. ஏதோ ஒரு இடத்துல பழக்கமாகி ஒரு ஏழு ஏழு மணிக்கு எழுந்த உடனே வீட்டில் ஒரு காஃபி குடிச்சிட்டு நேராக இங்கே தான் வந்து முழிப்பேன்.
ஆமா.
இங்கே ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் என் மைண்டில் பதிவாக பதிவாக இருக்கும். ஒன்று, இந்த நிலத்துல நீங்கள் மேக்சிமம் தேடி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் இருக்காது. எங்கேயா ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே அதை எடுத்துருவாங்க. அப்புறம் எந்த வயலுக்கு தண்ணி இல்லை எல்லாமே பார்ப்போம். தொட்டிக்கு தண்ணி இருக்குதா அப்படி ஒரு கிட்டத்தட்ட பத்து மணி வரல இருப்பேன். இது வந்து ரொட்டீன் கிடையாது. எதுவுமே ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரொட்டீன் ஆக்கிக்க மாட்டான்ல. கொஞ்ச நாள் இப்படி போவோம், கொஞ்ச நாளைக்கு ரிவர்ஸாக கூட போகலாம்.
ம், ம்.
நான் பத்து நாள் அஞ்சு நாள்லாம் பார்க்காமலாம் இருக்குது. இப்போ பத்து நாள் பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன்.
ம், ம். இப்ப எழுதுறது படிக்கிறது அதுக்கான நேரம் நீங்க சொல்றபடி பார்த்தா உங்க ரொட்டீன்ல அது இல்லவே இல்லையே.
ஆமாம், அதாவது ஒரு சிலர் வந்து காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சி எட்டு மணி வரலும் படிப்பேன், வாக்கிங்க்கு முன்னாடி படிப்பேன், நைட் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி படிப்பேன். அப்படி கிடையாது எனக்கு. எனக்கு எப்போ தோணுதோ அப்போ படிப்பேன். இப்போ ஒன்றும் இல்லை, மூன்றரை மணி நேரம் நான் தூங்கிறேன் சார், மூன்றரை மணிக்கு நம்ம ஒரு ஷூட் ஆரம்பிக்கலாம் சொன்னல, இது நடுவில் நான் ரெண்டு கதை படித்தேன்.
ஓ.
எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எப்போ மனம் வந்து வாசிப்புக்காக இயங்குதோ அதை வந்து வேறு எதன் பொருட்டும் தள்ளி வைக்க மாட்டேன், டக்குன்னு படிச்சிருவேன்.
ம். ம்.
நான் ஒரு மூணு நாளாக வெயிலினுடைய கவிதையை நிறைய படிச்சுனே இருக்கிறேன். அப்போ இப்போ ரெண்டு கதை படிச்சுட்டு வெயிலோட ஒரு மூணு கவிதை படித்தேன் இந்த ஒரு மணி நேரத்தில்.
ம். ம். ம்.
அது மாதிரி அது அதுக்கு ஒரு தனி டைம் கிடையாது.
ம்.
எப்போனாலும் நான் மிட் நைட்டில் படிச்சுக்கிறேன். அதிகாலை சொன்னால ஏழு மணிக்கு எழுந்திருப்பேன், சில நாள் அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டு மணி நேரம் படிப்பேன்.
ஓகே.
ரெகுலர் ஷெட்யூலில் வாசிப்பு கிடையாது.
ஒரு அரை நூற்றாண்டு காலமா நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்க, கவிதை கதை அப்படின்ட்டு.
ம் சின்ன வயசுலேருந்து
ஆமா, எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. ஒரே ஒரு எழுத்தாளர் ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர்னு யாரை சொல்லுவீங்க? டக்குன்னு மனசுல தோன்ற எழுத்தாளர்.
நிறைய பேருக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ரைட்டர் அப்படின்னா பிரபஞ்சனை சொல்லுவேன். ஆனால் எல்லாருக்கும் விமர்சனங்கள். பிரபஞ்சன் வந்து கடைசி பத்து வருஷம் ஒரு நல்ல கதை கூட எழுதலை. ஆமாம், நல்ல கதை கூட எழுதலை. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் நல்ல கதை எழுதுகிறார். அப்புறம் இன்னொன்று சொல்லுவேன், அவர் ஒரு மோசமான கதை கூட எழுதலை, அது எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் பிரபஞ்சனை விட ரொம்ப டாப் மோஸ்ட் ரைட்டர்லாம் தமிழில் இருக்காங்களா? இருக்காங்க. அசோகமித்திரன் கிட்டேயே பிரபஞ்சனால் போக முடியாது, நாகராஜன் கிட்டேயே போக முடியாது. ஆனாலும் அசோகமித்திரன், பிரபஞ்சன் ம மற்றவங்களை விடவும் பிரபஞ்சன் வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அந்த டிபேட்டுக்குள்ளே போகல நான். ஏன் டிபேட்டுக்குள்ளே போகலன்னா அது ஒரு கிரிட்டிக்கோட வேலை. ஒரு வாசகனா என்னுடைய வேலை அது கிடையாது, யார் பெஸ்ட் ரைட்டர்னு சொல்கிறது. எனக்கு பிரபஞ்சன்ட்டு நான் நிறைய கற்றுனுக்கிறேன்.
இப்ப கவிதை எழுதுறவங்கள ரொம்ப பிடிச்ச
ஒரு நாலஞ்சு பேர் ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருக்காங்க. ஒன்று வந்து வெயில், பூவிதழ் உமேஷ், முத்துராசகுமார், அந்த மாதிரி கொஞ்சம் பேர் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க.
நீங்க கவிதையும் எழுதுவீங்கல்ல சார்?
ஆரம்பத்தில் எழுதினேன், எது நல்ல கவிதை அப்படின்னு ஒரு நாள் தெரிஞ்சிச்சு, அன்னிலேருந்து எழுதுறதில்ல.
வாழைத்தோட்டத்தை தாண்டி ஆடிட்டோரியம் பக்கம் நடுவில் ஐயனார் சிலை இருக்கு. இது என்ன சார் ஐயனார் சிலை? அதுக்கு முன்னாடி வாவ் பிரதர், நீங்க எப்ப வந்தீங்க இங்க?
பாடுறா ஐயனார், ஐயனாரோட ஐயனாராவே உக்காந்துக்கிறீங்களே.
சர்ப்ரைஸா இருக்கே.
வணக்கம்.
Hi hi Venkat sir.
hello, வாங்க.
உங்களுடைய பெருங்கதையாடல இருந்து கேட்கலாம் சார். ஐயனார் காவல் தெய்வம், எல்லை தெய்வம்பாங்க.
இல்லை, அது எதுவுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளான் இல்லை. இந்த எபிசோடுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு டைட்டில் வைக்கலாம், இது எல்லாமே எதேச்சையாக நிகழ்ந்தவை அப்படின்னு.
எதுக்குமே எதுக்குமே பிளான் இல்லை. இல்ல சார், இது கிட்ட வச்சுங்களேன், பிளான்ல இல்ல.
என்னன்னா,
ஒரு கட்டத்துல நானே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், பிளான் இல்லை தானே சார்?
ஆமாம், உண்மையிலே இல்லை. ஒரு தம்பி பாலான்னு ஒரு பையன் வந்தான். அவன் வந்து அந்த மில்வம் சார்ட்ட தேர்ட் இயர் படிக்கிற ஒரு ஓவியக் கல்லூரி ஸ்டூடெண்ட்டு. அவன் என் பேரில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி வந்து உங்கள் கதைகளை கேட்டுருந்தா நான் வந்து சிற்பம் செய்வேன். அவன் சிற்பியும் கூட பெயிண்டரும் கூட. இப்போ எம்எஃப்ஏ ஃபஸ்ட்டு பிஹெச்டி முடிச்சுக்கிறான். அப்போ அவன் என்கிட்ட வரும்போது அவன் பிஎஃப்ஏ தேர்ட் இயர் படித்தான். அவன் வந்து இந்த ஐயனார், இந்த ரெண்டு குதிரை, இதெல்லாம் அவங்க ஊர்லேயே செஞ்சு ஒரு டாடா ஏஸ் வச்சு எடுத்துன்னு வந்தான்.
ஓ வா, இவ்வளவு பெருசு பத்திரமா எடுத்துட்டு வந்து பெரிய விஷயம் ஆச்சு சார்.
ஆமாம், இல்லை இது பயங்கர பீஸ் பீஸாக கை, இது பாருங்க, கை தனி கால் தனி எல்லாமே ஒட்டு போட்டுருக்கு.
ஓகே. ஓ ஓகே ஓகே.
ஆமாம், எடுத்துன்னு வந்து வச்சான். அப்புறம் நான் கேட்டப்போ அவன் சொன்ன ஒரு விஷயம் என்னை கலங்கடிச்சிருச்சு. என்னென்னா, அவங்க அம்மா வந்து ஊமை, வாய் பேச முடியாது. அவங்க அம்மாவும் அவனும் சேர்ந்து தான் இது எல்லாத்தையும் உருவாக்கிக்கிறாங்க.
ஓ
கா மண் மிதிப்பாங்க அவங்க, அந்த களிமண்ணை மிதித்து ஊற வச்சு புளிக்க வைக்கிறதுன்னு அப்புறம் செய்வாங்க.
ம்.
அப்படி செய்யும் போதெல்லாம் அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, என்னுடைய கதைகளை கேட்டுனே இதை செய்வான். திடீர்னு ஒரு இடத்துல ஃபோன் ஆஃப் ஆகிட்டாவோ அல்லது என் கதையை விட்டு விட்டோம், அந்த அம்மா வந்து அப்படி காட்டும், அந்த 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 தாடிக்கார் எங்கே அப்படின்னு கேட்குவான். இப்படி நாங்கள் அதை உருவாக்கணும், அதனால் அதை வந்து நான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவன் கொடுத்தான். இதை எங்கெங்கேயோ வச்சு பார்த்தோம். இந்த குதிரைலாம் முதல்ல ஸ்டேஜில் இருந்துச்சு,
ம்
அப்புறம் அதுக்கான இடம் இது இல்லை, இந்த மரத்தடி தான். அப்புறம் ஐயனார் பக்கத்தில் தான் குதிரை காவல் தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு இங்கே எல்லாத்தையும் மாற்றணும்.
சூப்பர் தான். ஆக்சுவலி ஆப்டா இருக்கு பாக்குறப்ப.
ஆமாம், அப்படி ஒரு நல்ல கலைப்படைப்பு வந்து அதுக்கான இடம் எது அப்படின்றத உங்களை விட அதுக்கு தெரியும், அதுவே தேர்ந்தெடுத்துக்கும்.
ரெண்டு குதிரை ஐயனார் கம்பீரமா இருக்காரு. ஓகே.
இந்த இடத்துல ஒரு நல்ல பெயிண்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெயிண்டிங் இருக்கும்.
அந்த பெயிண்டிங் எங்கே இருக்கணுன்றதை அதுவே தேர்ந்தெடுக்கும்.
ம்.
இந்த ஃபோட்டோ இங்கே இருக்கக்கூடாது, இந்த ஃபோட்டோ இங்கே தான் வரணும் அப்படின்னு உங்களை அறியாமல் உங்கள் மனசு வந்து மாற்றும். அப்படி மாற்றணும் தான் இது.
எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு கதை இருக்கு.
ஆமாம், கதை இல்லைன்னா நான் இல்லை இல்லை. தி ஜானகிராமன்கிறாரு, அழகிரிசாமிங்கிறாரு, ஜெயமோகன்கிறாரு, நாகராஜன்கிறாரு, அப்படி இருக்காங்களா. இது எல்லாமே பல்லவனுடைய தேர்வு.
ஓகே.
அதை நான் வந்து ஒரு சுவர் கொடுத்துக்கிறேன் அதுக்கு, அவ்வளோதான் வழிய. ஏன் தேர்வு அப்படின்னா வேறையா இருக்கும். அப்புறம் இபியில் போனோடனே இப்போ இப்போ இருபத்தஞ்சி வருஷம் நான் அங்கே வேலை பார்த்துக்கிறேன். இப்போ சொல்லலாம், ஏன்னா பென்ஷன்லாம் நிறுத்த முடியாது. ஒன்றுமே நான் வேலை பார்க்கல.